jaya jaya shankara, Hara Hara Shankara, jaya jaya shankara, Hara Hara Shankara.
ஆதிசங்கரனின் மறு அவதாரமான சுவாமிநாதனின் தகப்பனார் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் பள்ளி மேற்பார்வையாளராக பணியிலிருந்தார். அடிக்கடி மாற்றலாகும் வேலையாதலால் குடும்பமும் அவர் கூடவே பயணம் செய்ய வேண்டிய நிர்பந்தம். இளம் வயதிலேயே விழுப்புரம், திண்டிவனம், சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, விக்கிரவாண்டி என்று பல ஊர்களை பார்த்து விட்டான் சுவாமிநாதன். பிற்காலத்தில் காஞ்சி காமக்கோடி பீடாதிபதியாக நாட்டின் பல பாகங்களுக்கு யாத்திரை செல்வதற்கு பாலப்பருவத்தில் அந்த ஆரம்பகால பயணங்கள் ஒரு முன்னோட்டமாக இருந்திருக்குமோ? சுவாமிநாதனுக்கு அப்போது 3 வயது. தோள்பட்டையின் இருபக்கமும் ஸ்ட்ராப் வைத்து தைக்கப்பட்ட ஒரு அரை நிஜார் போட்டிருந்த பள்ளிப்பருவம். வீட்டு தாழ்வாரத்தில் எப்போதும் ஏதாவது ஒரு பொம்மை வைத்து விளையாடும் சமர்த்து குழந்தை. ஒரு நாள் ராத்திரி நேரம், ஊரே உறங்கிக் கொண்டிருந்த வேளை. சுப்பிரமணிய சாஸ்திரிகள் வீட்டில் குழந்தை சுவாமிநாதன் அம்மாவின் அரவணைப்பில் அசந்து தூங்கிக் கொண்டிருக்க, திடீரென்று ஏதோ சத்தம். சமையற்கட்டில் பாத்திரங்கள் உருளும் ஒலி. தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் எழுந்து விட்டனர். என்னமோ ஏதோ என்று கூச்சல் போட பக்கத்து வீட்டிலிருப்பவர்களும் கம்பு கடப்பாறை என்று கையில் கிடைத்ததை தூக்கிக் கொண்டு வந்துவிட்டனர். நடுநிசி நேரத்தில் எல்லோரும் அல்லோலப்பட விழித்து கொண்ட குழந்தை சுவாமிநாதன் படபடத்த மனதோடு அறையில் இருந்த ஸ்டூல் மேல் ஏறி நின்று கொண்டு நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். நான்கைந்து பெரியவர்கள் வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு கதவை திறந்து உள்ளே போனார்கள். ஒரு மரநாய் தன் தலையை ஒரு பாத்திரத்திற்குள் நுழைத்து சிக்கிக்கொண்டு அதிலிருந்து விடுபட முடியாமல் திண்டாடி திணறிக் கொண்டிருந்தது. பாத்திரத்தில் வெல்லம் வைக்கப்பட்டிருந்தது. பேராசைப்பட்டு அதை ருசி பார்க்க வந்த மரநாய் தலையை பாத்திரத்திற்குள் நுழைத்திருக்கிறது. அதனுடைய போராத நேரம் அதற்குள் மாட்டிக்கொண்டது. அதனை பிடித்து ஒரு தூணில் கட்டினார்கள். மரநாயை இருவர் பிடிக்க, பாத்திரத்தை இருவர் பற்றி இழுக்க மரநாயின் தலை தப்பியது. இருந்தாலும் லேசான மயக்கத்திலும் பயத்திலும் மூச்சு திணறியது.
அந்த மரநாயை ஒருவர் இழுத்து கொண்டு போய் வீட்டுக்கு வெளியே விட்டுவிட்டார். வைத்த கண் வாங்காமல் அதனையே பார்த்து கொண்டிருந்த சுவாமிநாதனுக்கு அம்மா தீர்த்தம் கொடுத்தாள். தாகமாய் பருகினான். வெளியில் மரநாய் சுயநினைவிற்கு வந்து எழுந்து சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு ஓடிவிட்டது. சுவாமிநாதன் ஏதோ யோசித்தான். பாவம், அந்த ஜீவன் ஆசைப்பட்டது வெல்லத்துக்காக, அது கிடைக்கவில்லை. துன்பம் மட்டுமே மிஞ்சியது. வீட்டிலும் அக்கம்பக்கத்திலும் இருந்தவர்களுக்கு தூக்கம் தடைப்பட்டதுதான் மிச்சம். குழந்தையை மடியில் இட்டு கொண்ட தாய், சுவாமிநாதா, அழியக்கூடிய பொருள்கள் மீது நாம் ஆசை வைக்கவே கூடாது. பாவம் அந்த நாய் வெல்லத்துக்கு ஆசைப்பட்டு எத்தனை கஷ்டம் அனுபவிச்சது பார்த்தாயா என்று பெரிய தத்துவத்தை பிஞ்சு மனதில் புகட்டினாள். சுவாமிநாதனுக்கு புரிந்ததுதான். அம்மா சொல்லில் இன்னும் புரிந்தது. கண்களை செருகியது. எதற்கும் ஆசைப்படாத அந்த சிறுவன் அம்மா மகாலட்சுமி மடியிலேயே தூங்கிவிட்டான். விடியற்காலை மகாலட்சுமி எழுந்து கொண்டு விட்டாள். வாசலில் சாணம் தெளித்து கோலம் போட்டாள். ஸ்நானம் செய்துவிட்டு வந்து நெற்றியில் திலகமிட்டு கொண்டு பூஜை அறையில் ஸ்லோகங்கள் முணுமுணுத்து கொண்டே சுவாமி படங்களை புஷ்பங்களால் அலங்கரித்தாள். ஊதுவத்தி ஏற்றினாள். அயர்ந்து தூங்கியவன் அம்மாவை காணாமல் எழுந்துவிட்டான். கண்களை கசக்கிக் கொண்டே வந்த சுவாமிநாதனிடம் மணி எடுத்து கொடுத்தாள் மகாலட்சுமி. பிஞ்சு கைகள் அழகாய் ஆட மணியோசை ரீங்காரமானது. சுவாமி எழுந்திருப்பாரா அல்லது மீண்டும் தூங்கி விடுவாரா? கற்பூரத்தை ஏற்றி சுவாமி படங்களுக்கு காட்டினாள். அந்த குழந்தை ஒவ்வொன்றையும் இயல்பாக ஆனால் இலக்கியமாக கற்றது. தீபாராதனை செய்வதில் புதைந்துள்ள தத்துவத்தை அற்புதமாக விளக்கியிருப்பார் Maha Periyava. தீபாராதனைக்கு முன் திரை போடுவதில் ஓர் அர்த்தம் இருக்கிறது. நாம் ஏதேதோ நினைவுகளில் மனதை அலையவிட்டு கொண்டிருப்போம். அப்போது சட்டென்று மணியோசை கேட்டதும் நம் காதுகளை தீட்டிக் கொள்வோம். இதர அனாவசிய சத்தங்கள் நம் காதில் விழுவதில்லை. அடுத்த கணம் திரை விலகும். நம் கண்கள் தேவையற்ற வேறு காட்சிகளை காணாதபடி தீபாராதனையின் ஒளி நம் கவனத்தை கவரும். கண்ணும் காதும் ஒரே இடத்தில் லயிப்பதுடன் மனதையும் அதே இடத்தில் நிலைபெறச் செய்வதுதான் பூஜையின் பலன். அதனால்தான் கோவில்களிலும் இதர இடங்களிலும் பூஜையின் போது மணியடித்து கற்பூர ஆரத்தி காட்டுகிறார்கள். இப்படி சிறிய விஷயத்திலும் அரிய தத்துவம் அடங்கியுள்ளது என்பதை அறிய வேண்டுமானால் அது சுயமாக கற்றவர்களுக்கே சூட்சமம்.
Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara.